அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலுக்கு அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய திருக்குறள்
நடுவு நிலைமை. கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவு உரீஇ அல்லச் செயின். கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவு உரீஇ அல்லச் செயின். இதன் பொருள், தன்னெஞ்சம் நடுவு நிலைமை நின்று நீங்கி முறையல்லாதவற்றைச் செய்ய நினைத்தால் அந்நினைப்பு அவன் கெட்டுப் போவதற்கு அறிகுறி ஆகும். தன்னெஞ்சம் நடுவு நிலைமை நின்று நீங்கி முறையல்லாதவற்றைச் செய்ய நினைத்தால் அந்நினைப்பு அவன் கெட்டுப் போவதற்கு அறிகுறி ஆகும்.
கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
இதன் பொருள், நடுவு நிலைமை தவறாத அறநெறியை மேற்கொண்டொழுகும் ஒருவன் அடைந்த வறுமை நிலையை அறிவுடையோர் தாழ்வாக கருதமாட்டார்கள். நடுவு நிலைமை தவறாத அறநெறியை மேற்கொண்டொழுகும் ஒருவன் அடைந்த வறுமை நிலையை அறிவுடையோர் தாழ்வாக கருதமாட்டார்கள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடமை சான்றோர் கனி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடமை சான்றோர் கனி. முன்னே தான் சமமாக இருந்து பொருளை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல் அமைந்து நடுவு நிலைமையிலிருந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கு அழகு. முன்னே தான் சமமாக இருந்து பொருளை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல் அமைந்து நடுவு நிலைமையிலிருந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கு அழகு. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். இதன் பொருள், உள்ளத்தில் கோணுதலற்ற பண்பை உறுதியாக பெற்றிருந்தால் சொல்லினும் கோணுதல் இல்லாத நிலைமை உண்டாகும். உள்ளத்தில் கோணுதலற்ற பண்பை உறுதியாக பெற்றிருந்தால் சொல்லினும் கோணுதல் இல்லாத நிலைமை உண்டாகும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போற் செயின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போற் செயின். இதன் பொருள், பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்குரிய நல்ல முறையாகும். இதன் பொருள், பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்குரிய நல்ல முறையாகும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் வருவேன்.